Vijay வந்து அரசியல்ல வந்து ஓட் பேங்க் இன்னும் காட்டலையே. எப்போ அவர் தனியாக நின்று ஓட் பேங்கை காட்டுறாரோ அப்போதான் அவர் தலைவர்.
எல்லாமே கூட்டணி முறையில் தான் வந்து அந்த கவர்மெண்ட் எதனா அமையுமே கண்டி தனித்தெல்லாம் அமையிறது கஷ்டம்.
ஏடிஎம்கே வந்து ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும்.
திமுக தான் பிடிக்கும் ஆட்சி.
திமுக அண்ணா திமுக ஆளுமை கட்சி. அதுக்கு மீறி வந்து ஒரு மாற்றம்னா தளபதி தான்.
விஜய் வந்து ச எல்லா அரசியல் கட்சிக்காரங்க புதுசாக வரும்போது ஒரு எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். இப்போ விஜயகாந்த் வந்து ஃபஸ்ட்டு வைகோ வளர்ந்து வந்தார். அதுக்கப்புறம் வைகோ அப்படியே டவுன் ஆகிட்டார். அப்புறம் விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து வளர்த்து விட்டாங்க. அது சில பிரச்சனைகள் சட்டசபையில் அது சரியான முறையில் அவர் செயல்படுத்த முடியலை அவரால். அவருடைய முன்கோபத்தினால இப்போ அந்த அம்மாவே வளர்த்தாங்க, அந்த அம்மாவே பின்னாடி தூக்கி போட்டாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது.
விஜய் வந்து தன்னை நிரூபிக்கணும் முதல்ல. அவர் வந்து எப்போ வந்து எலெக்ஷனில் தனியாக நின்று விஜயகாந்த் மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தனியாக நின்று போட்டியிட்டு ஓட் பேங்கை நிரூபிக்கிறாரோ, விஜயகாந்த் ஒன்றில் ஜெயிச்சார். ஆனால் விஜய் அது மாதிரி நின்று ஜெயிச்சாதான் அவர் ஒரு தலைவராக உருவாக்க முடியும். அதுக்கப்புறம் தான் அவர் தலைமையில் கூட்டணியை வந்து விரும்பி போவாங்க கட்சிக்காரங்க. அது என்ன இருபத்தாறுல தெரியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தளவு ஆட்சி பிடிக்கிறது டிஎம்கே தான் கன்ஃபார்ம். எதிர்கட்சியாக நம்ம விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி மூணாவது நாலாவது அன்னைக்கு தான் போவார் கண்டிப்பாக. அப்படி தான் மக்கள் மத்தியில் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் எடப்பாடி பொறுத்தளவு சின்னம்மா, டிடிவி தினகரன், இவங்க ஒரு ஓபிஎஸ், இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்தால் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கலாம்.
தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சிக்கான ஒரு டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து போகுது. யார் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்கட்சியாக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி பொறுத்து தான் ஐயா சொல்ல முடியும். ஏன்னாக்கா இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இதுக்குள்ளே எது எது எந்தெந்த கட்சி எது எதில் மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்பயே வந்து நம்ம இவர் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு, அவரை பற்றி விமர்சனம் அதிகமாக இருக்குது. என்ன சொல்கிறது, அவர் வந்து தனியாக வந்து வரா மாதிரியும் இல்லை இப்போ கூட மேடையில் ஒன்றா நின்று பேசுகிற மாதிரி இந்த விஜய் கூட ஒன்றா
அதுதான் இப்போ விஜயோட வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
சொல்லிட்டு ஆ
சொன்ன பிறகு இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் திமுக கூட்டணியில தான் இருப்போம்னு சொல்லிட்டாரு.
இரு அதுவும் சொல்லிட்டாரு. ஆனால் ம ஜனங்க என்ன பண்ணுது, அவர் எப்போ அவர் வெளில வர மாதிரி தான் ஐடியாவாக சொல்லின்னு இருக்காங்க. அவர் வார்த்தை என்ன பண்ணுறாரு, நாங்கள் இந்த கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம், எங்களை வந்து சும்மா சும்மா வந்து அடிக்கடிக்க வந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு அவர் கேட்குறாரு. அதனால் வந்து அவர் கூட்டணியில் வரு வெளியில் வருவாரா வரமாட்டாரான்னு தெரில. ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து யாருமே வந்து ச தனித்துலாம் வந்து கவர்மெண்ட் ஆள முடியாது. எல்லாமே கூட்டணி கூட்டணி முறையில் தான் வந்து அந்த கவர்மெண்ட் எதனா அமையுமே கண்டி தனித்துலாம் அமையிறது கஷ்டம்.
மும்முனை போட்டி நாமுனை போட்டின்னு சொல்றாங்களா, அதெல்லாம் எந்தெந்த கட்சிகள்னு நினைக்கிறீங்க?
மும்முனை போட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பிஜேபி சொல்லலாம், டிவிகே கூட ஒரு போட்டியாக கூட வரலாம். ஒரு ஆமாம், ஏன்னா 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 ஓட்டு பர்சன்டேஜ் கண்டிப்பாக அடிவாங்க.
மும்முனை போட்டியிலே தமிழக வெற்றி கழகம்
இப்போ இருக்கிற இளைஞரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு thirty six forty forty years உள்ளே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் விஜய் கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாலு மணி போட்டு தான் அந்த டிவிகே சொல்கிறேன்.
நாமுனை போட்டினா
திமுக, அதிமுக, பிஜேபி இது வரலாம். ஏன்னா பிஜேபி கூட வந்து ஆல்ரெடி பாமக கூட்டணி இருக்காங்க.
ஏடிஎம்கே கூட வந்து தமிழ் தேமுதிக கூட்டணியில் இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிச்சாங்கன்னா ஒரு கரெக்டாக இருக்கும். இல்லை பிரிஞ்சு பிரிஞ்சு அடிச்சாங்கன்னா திமுக இது வரைக்கும் திமுக கூட்டணி வந்து பிரிவே இல்லை, அவங்க கூட்டணி அப்படியே தான் இருக்குது. மற்ற ஆப்போசிட் சைடில் தான் இது இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஏடிஎம்கே வந்து ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். ஏன்னா இந்த முறை அவங்க வந்து விட்டுட்டாங்கன்னா எடப்பாடியாருக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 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 பிரச்சனை இது வரலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமர்த்தியமாக ஒரு கூட்டணி மூவ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எதிர்கட்சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்தால் எட எடப்பாடி தான்.
ஏடிஎம்கே தான் வருமா?
ஆமாம், எடப்பாடி தான் வரும்.
ஆனா ஏடிஎம்கே தான் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், நாங்கள் வந்து ரொம்ப வலுவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி
திமுக தான் பிடிக்கும் ஆட்சி.
திமுக தான் ஆட்சியை பிடிக்குமா?
வர வாட்டி அதுதான் வாய்ப்பு உண்டு.
அப்ப ஆனா இப்ப ஏடிஎம்கே வரேன்னு சொல்லி சொல்றாங்களே, நாங்க வந்து கூட்டணி வலுவான கூட்டணி அமைச்சு மக்கள்லாம் அதிமுக தான் ஆதரிக்கிறாங்க, எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு.
கூட்டணி கூட்டணி யாருக்கு எந்த எந்த கட்சியில் கூட்டணி நிற்கிறாங்க அவங்க? இப்போ கூட்டணி இல்லையே.
யாரும் கூட்டணிக்கு இல்லை, கூட்டணிக்கு வரவங்க கூட ஐம்பது கோடி கொடு கொடுக்குறீங்களா, நூறு கோடி கொடுக்குறீங்களான்னு கேட்கறாங்களா?
பணத்து பணத்தை தான் சொல்கிறேன்ல. இப்போ விஜய் எதுக்கு வந்திருக்காரு? இரநூறு கோடி சம்பாதிச்சாரு, சம்பாதிக்க சம்பளம் வாங்குறாரு. அந்த இரநூறு கோடி வந்து ஒரு அரசியலில் வந்துட்டாருன்னா அவருக்கு அந்த இரநூறு கோடி வந்து ஆயிரம் கோடி வரும். அதுக்கு தான் இப்போ சினிமா துறையை விட்டுட்டு அரசியல் அரசியலுக்கு வரவங்களாம் எதுக்கு வரானுங்கன்ற நல்லதை செய்யலாம், மக்களை சேவை சேவை கிடையாது.
ஆமா, அரசியலுக்கு வராரு, மக்களுக்கு சேவை செய்ய வரலையா?
இப்போ இரநூறு கோடி சம்பளம் அவர் இப்போ சும்மா வராருன்னா ஒரு அரசியலில் சாதாரண ஒரு கவுன்சிலர் க ரோ கவுன்சிலர் ஒருத்தர் என்ன பண்ணுறான், நீங்கள் ரோட்டில் நடந்து போயினுக்கிறான், அடுத்த நிமிஷம் அவன் கழிச்சு வந்தவனா அவங்க அவங்ககிட்ட ஐநூறு ஐநூறு கோடிக்குதுன்றான். இப்போ ஒரு முதலமைச்சராக வந்தால் ஒரு என்ன இரநூறு கோடி சம்பளம், ஒரு பத்தாயிரம் கோடி சம்பாதிக்க போகிறாரு. அதுக்கு தான் இப்போ அரசியலில் வர்றதை தவிர எல்லாருமே பணம் பார்க்கறதுக்கு தான் அரசியலில் வர்றது. இதுக்கு யாரும் நல்லது மக்களை மக்கள் சேவை செய்ய கிடையாது.
மக்கள் சேவை செய்யறதுக்கு அரசியலுக்கு வரலையா?
சீமான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு லாபம் இருந்தால் அவரை போயிட்டு என் தம்பி, என் அண்ணன், என் மச்சான்வார். நாளைக்கு அவருக்கு லாபம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா அவர் இதே தான் அது அப்படி போயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
அரசியல் ஆதாயம் விஜயால இல்லைன்னு சொன்னதுனால இப்ப அப்படி போயிடுச்சாரு.
அது ஒன்றுமே கிடையாது, நடக்க போகுது. விஜயே வந்தாலும் ஒன்றும் நமக்கு நடக்காது.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
இந்த நிலையில வந்து இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணிக்கு வரணும்னா வரலாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கும் போது இப்போ அவங்க கூட்டணி நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டாங்கல்ல.
அது இப்போ தெரியாது சார். சொல்லுவாங்க இப்போ இல்லைன்னு, நாளைக்கு எந்த கால் எங்கே போய் உக்காருதுன்னு யாருக்கு தெரியும்? இப்போ பேசுறது இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கே. அடுத்த ஏப்ரல் இல்லாமல் அடுத்து நெக்ஸ்ட் ஏப்ரல் தான் எலெக்ஷனு. யார் யார் எங்கே ஊரில் எங்கே போகிறான்னு அப்போ தான் தெரியும். இப்போ எதுவுமே நம்மளால சொல்ல எதுவுமே சொல்ல முடியாது.
இல்லை, விஜய் இன்னும் நிரூபிக்கலையே. அவர் தான் பெரிய தலை, அவர் மா சினிமா மாஸ் ஹீரோ, அதில் மாற்று கருத்து கிடையாது. விஜய் வந்து சினிமா மாஸ் ஹீரோ. ஆனால் தன்னுடைய அரசியலில் வந்து ஓட் பேங்க் இன்னும் காட்டலையே. எப்போ அவர் தனியாக நின்று ஓட் பேங்கை காட்டுறாரோ அப்போ தான் அவர் தலைவர். இப்போ சீமான் வந்து தன்னைத்தானே அவர் ஆக்சுவலாக ஓட்டு எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னா யாருக்கானு போட்ட ஓட்டு? லோக்கலில் தலைவர்கள் இருந்தால் கூட சீமானுக்கு அந்த ஓட்டு தான் அது. சீமான் வந்து தன்னை அவர் பலவீனப்படுத்தி எல்லாரும் நம்ம ஓட்டெலாம் வந்து கட்சியிலேருந்து நிர்வாகிகள் போகிறதுனால தன் ஓட்டு பிரியுதுன்னு நினச்சிட்டு பய அவராக பயப்படுறாரு தவிர அது தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. சீமானோட ஓட்டு கண்டிப்பாக பிரியாது, சீமானோட ஓட்டு கண்டிப்பாக இவ்வளோ தான் செய்யும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து உதயநிதி ஸ்டாலின், விஜய், எடப்பாடி பழனிசாமி யார் அவங்க வந்து முதல்வராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கணிப்பு வந்து விஜயே வந்தால் கூட சரி அப்படின்னா ஒன்றும் நல்லது பண்ண போகிறது இல்லை. என்ன இவர் நம்ம ஸ்டாலின் அவரே வந்தால் கூட என்ன பண்ணுறாருன்றீங்க?
மக்களுக்கு யாரும் எது நல்லா பண்ண மாட்டாங்க.
மக்களுக்காக யாரும் நல்லது பண்ண ஆள் இல்லை. ஏதோ ஒரு ஓட்டு, என்னோடய ஓட்டு அதுக்கு ஏதோ ஒரு ஓட்டு, அவ்வளோதான். நம்ம க தான் சொல்கிறேன், இது வரைக்கும் நான் ரோட்டில் ரொம்ப எவ்வளோ உங்களுக்கு கணக்கு எடுத்தீங்கன்னா பொதுநலம் சொத்து நிறைய இருக்குது. அவங்கவுங்களுக்கு சும்மா ஒரு ஹவுசிங் போர்டு கட்டி ஐயாயிரரூவா மாதம் வாடகைன்னு கொடுத்தா கூட கொடுக்கலாம்.
மக்களுக்கு ஹவுசிங் போர்டு, வீடு அந்த மாதிரி கட்டி இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்
கட்டி கொடுத்து. ஆமாம், இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் ஒரு கட்சின்னு ஆரம்பித்தா அவங்க இருந்த வரைக்கும் ஒரு இது மாதிரி பண்ணாங்கன்னா, நல்லது பண்ணாங்கன்னா நாட்டில் சாகிற வரைக்கும் அவங்க தான். இப்போ எம்ஜிஆர் இருந்தார், ஏதோ சத்துணவு ஒன்று போட்டார். அந்த அந்த சத்துணவு வந்து ஒன்றும் சாகிற வரைக்கும் சொல்லினுக்குதா பொம்மல் சொல்கிறாங்களா இல்லையா?
சொல்றாங்க.
அந்த காலத்தில் சோறு இல்லை, காமராஜர் இருந்தார், அவர் ஏதோ சத்துணவு இல்லாத படம் சோறு போட இன்னும் அவங்க சொல்கிற பேர் சொல்கிறேன். இவங்களாம் போடுறாங்க அந்த சாப்பாடு இல்லைன்னா சொல்கிறேன். அவங்க போட்டதுக்கப்புறம் தான் இவங்க போடுறாங்க, வழிமுறையாக
அவங்க கொண்டு வந்த திட்டத்தை வந்து இவங்க செயல்படுத்துறாங்க.
செயல்படுத்துகிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் பண்ணுறது பண்ணுறாங்க. என்ன இவங்க வந்து கொண்டு கொண்டு வரணும்.
இன்னும் நல்ல புதிய திட்டங்களை நிறைய கொண்டு வரணும்.
இவங்க வந்து.
இவர் தனிப்பட்ட முறையில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஏன்னா மக்கள் மத்தியில் இன்னும் ஏடிஎம்கே பற்றி யாரும் பேசுறது இல்லை. விஜய் விஜய் தான் எங்கே பார்த்தாலும் பேசிக்கிறாங்க. ஏன்னா நம்ம பப்ளிக்கில் போகிற இடத்துல சொல்கிறோம். அதனால் விஜய்க்கு வாய்ப்பு இருக்க தவிர எடப்பாடிக்கு இருக்கிற மாதிரி தெரில. ஆனால் எடப்பாடி வந்து நாங்கள் சேலத்தை கைப்பற்றிடுவோம் அப்படி தான் சொல்கிறாரு. சேலத்தை மட்டும் கைப்பற்றினா ஆட்சியை பிடிக்க முடியாது, எதிர்கட்சி கூட வர முடியாது. சேலத்தை கைப்பற்றி ஏடிஎம்கே வச்சுக்கலாம், இருக்கிற பணத்தை வந்து பாதுகாத்துக்கலாம். அதுதான் செயல் பண்ணும்பொழுது ஆட்சியை பிடிக்க முடியாது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஜெயிப்பதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஆளுமை கட்சிங்க. திமுக அதிமுக ஆளுமை கட்சி, அதுக்கு அது ஒன்று. அதுக்கு மீறி வந்து ஒரு மாற்றம்னா தளபதி தான்.
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றிக்கான தளபதியால் மட்டும்தான் முடியும். அதுதான் என்னோட கருத்து.
தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகள் தான் ஆள முடியும், வேற யாராலையும் வர முடியாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
அது ரைட்டு. திராவிட கட்சினாக்கா அவங்க இப்போது எடை எடைப்போல காலத்தில் வந்து அவங்க என்ன பண்ணுறது தான் யோசிக்கணும். மக்கள் மகளிர் வந்து ஒரு வகையில் வந்து ஓட்டு போடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது திராவிட கட்சிக்கு. இருந்தாலும் இந்த ஒன்றரை வருஷத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் ஓடினுக்கிறது. ஆனால் அது எப்படின்ட்டு ஒன்றும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து கூட்டணி ஆட்சி தான் முடியும்.
மும்முனை போட்டினா எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கும், நாலு முனை போட்டினா எந்தெந்த கட்சிகள் இருக்கும்?
மும்மணி கட்சிகள்னா தளபதியோட நம்ம தமிழக வெற்றி கழகமோ அண்ணன் சீமான் அவர்கள் சேரத்துக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலாம்.
தமிழக வெற்றி கழகம்.
அந்த டைமில் என்னன்னு பார்ப்போம் நம்ம.
மற்ற ரெண்டு கட்சிகள் எது?
மற்ற ரெண்டு கட்சின்னா நம்ம டி ஏடிஎம்கே, ஏடிஎம்கே ஒன்று, அவ்வளோதான் அது சொல்கிறேன். பத்து வேணா இன்னொன்று பார்க்கணுன்னா இன்னொரு கட்சிக்கு போகிறதுன்னா எடப்பாடி அது வந்து ஏடிஎம்க்கு அனைத்து இந்திய அண்ணா வந்து தனி, அதுதான் இப்போ யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
மும்முனை போட்டி நாலு முனை போட்டி வச்சாங்கன்னா திமுக தான் வேணும். கூட்டணி வச்சு பண்ணாங்கன்னா அந்த கட்சியை இது பண்ண முடியும். பட் எப்படி கூட்டணி வருதுன்னு தான் தெரியல. எல்லாருக்கும் ஒரு குழப்பமா தான் போயிட்டு இருக்குது. என்ன சொல்லுறதுன்னா, தனித்தனியாக பிரிஞ்சாங்கன்னா பிரிச்சாங்கன்னா திமுக ஃபேவரட்டு. அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணாங்கன்னா திமுக கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
முதல் இடம் அதிமுக கூட்டணி. ஏன்னா பாஜக பாமக எங்கே இருக்கோ அதை நம்ம யோசிக்கிறோம். பாமக வந்து பிஜேபி கிட்ட போயிடுச்சுன்னா யார் ரெண்டாவது இடம் இவங்களுக்குள்ள கொஞ்சம் வரும். ஏன்னா பிஜேபி, பாமக, தினகரன், ஓபிஎஸ், கிருஷ்ணசாமி இவங்க இவங்க அதிமுக தேமுதிக இருந்தால் அவங்க மூணாவது தான் போகணும். ஏன்னா நிறைய இடத்துல வந்து தோல்வி தருவாங்க. ஒரு ரெண்டாவது இடத்துக்கு தான் இப்போ போட்டி பிஜேபி அதிமுகன்னு சொல்லிட்டு. நாம் தமிழர் ஏற்கனவே நிரூபிச்சிட்டாரு தன் தான் வந்து ஒரு மூணாவது இடம்னு சொல்லிட்டு. தமிழக வெற்றி கழகம் எலெக்ஷனை நின்று ஓட்டு சதவீதம் காட்டினா மட்டும்தான் அவர் நாலாயிரம் இடமா ரெண்டாயிரம் இடமா மூணாயிரம் இடமான்னு சொல்லிட்டு தெரியும். அது வரைக்கும் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபது பொறுத்து இருந்தால் பார்க்கணும், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இப்போ இவங்க நல்லா பண்ணால் ஏன் புதுசு உள்ளே வரப்போகுது?
அது சார்
இந்த மக்கள்களை வந்து இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் போட்டு அந்த கொடுக்குறத நீங்கள் இந்த மாதிரி திட்டத்தை போடுங்க, நிரந்தர திட்டமாக போடுங்க.
நிரந்தர திட்டமா
அது ஒரு உங்களுக்கு ஒன்றுமே அதான் சொன்னேன், தொண்ணூறு நூறு பேரில் ஐம்பது பேருக்கு வீடு இருக்குது. உங்கள் கணக்கே வேறு. ஐம்பது பேரில் இருபத்தஞ்சி பேருக்கு இருபத்தஞ்சி ஒரு நாற்பது பேருக்கு சொந்த வீடு இருக்குது. என்ன மிச்சம் இருக்கிறவன் எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லாதவன்.
அதான் அதான் அந்த திட்டத்தை மட்டும் அவர் கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அவர் தான்.
சரிண்ணா, நன்றி.
இந்த மாதிரி வீடு இல்லை, வாசல் இல்லை. நீங்கள் ஒரு ஒரு ஆதார் அட்டை தட்டி பார்த்தா உனக்கு சொத்து இருக்குதா இல்லையான்னு தெரியும்.
ஆமாம்,
இப்போ அந்த மாதிரி தான் மோடி வச்சுருக்காரு. உன் ஆதார் அட்டை தட்டி இந்த மாதிரி உன் பேரில் உனக்கு இடம் இருக்குது இல்லைன்றதை அவங்களே இப்போ நீங்கள் என் பே என் பேங்க்கில் எவ்வளோ காசு இருக்கிறது நீ தட்டி பார்க்குற, உனக்கு இடம் இருக்குதா இல்லையான்றது நீ தட்டி பார்த்து சொல்லலாம். இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆதார் அட்டை தட்டி பாருங்க, இடம் இல்லை. ஒரு இல்லாத இருக்கிற இடத்துல ஒரு கட்டி கொடுத்து மாதம் ஒரு ஐயாயிரம் வாடகை நீங்கள் வெளில கொடுக்குறீங்க, மாதம் மூணாயிரம் வாடகை கொடுங்க. எல்லாம் அனைத்து மூலியமாக உள்ளே இருக்குன்னு சொல்ல மூணாயிரம் வாடகை வாங்கலாம்.
கரெக்டு.
அந்த மாதிரி அந்த மாதிரி சீம் போடலாம். எவ்வளோ திட்டங்கள் இருக்குது. என்ன ஒன்று ஆமாம், இதெல்லாம் ஒரு ஒரு திட்டம் தானே.
நிறைய புது திட்டங்களை கொண்டு வரணுங்கிறீங்க.
இந்த மாதிரி இது வரைக்கும் எத்தனை கட்சி மாறி இருக்குது. அம்மா வந்தாங்க, எடப்பாடி இருந்தார், இப்போ ஐயா இருக்கார், ச ஐயா இருக்கார்.
ஸ்டாலின் வந்துட்டாங்க.
இவ்வளோ பேர் வந்தாங்க. இவ்வளோ பேர் யாருன்னா நம்ம திட்டம் யாருன்னா கொண்டு வந்திருக்காங்களா? நான் ஆயிரம் ரூபாய் தரேன், நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்,
கை
நான் ஆயிரம் ரூபாய் தரேன், நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்கிறீங்க. அந்த எதுக்கு அந்த ஒரு நாள் கூத்து ஏன் கொடுக்குறீங்க? காலம் ஃபுல்லாக
இந்த மாதிரி ஒரு நீண்ட நாள் திட்டம் மாதிரி வீடு அந்த மாதிரி.
திட்டம் ஆமாம் ஆமாம் ஒரு ஆயிரம் ரூபா நீ கொடுக்குது, உனக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குது ஒன்றும் பெருசு இல்லை. ஆயிரம் ரூபா இந்த மாதிரி ஒரு வீடை கட்டி கொடுக்குறேன், இந்த மாதிரி இல்லை உங்களுக்கு ஆதார் அட்டையில் பார்த்தா உங்களுக்கு இது இல்லை, உங்களுக்கு ஒரு
ஆனா அந்த மாதிரி திட்டங்களும் சில இதெல்லாம் இருக்குல்ல, வீடு கட்டித்தர திட்டம்
எங்கே இருக்குது? அது வந்து ஹவுசிங் போர்டு வந்து நீ வச்சிருந்து அந்த பக்கம் மவுண்ட் ரோடு சைடில் ஒரு குடிசையாக போட்டிருந்தாங்க. அவங்கள காலி பண்ணி தான் வீடு கட்டி கொடுத்தாங்க. அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க. இல்லாதவங்க நிறைய பேர் நூறு பேரில் வந்து ஐம்பது பேர் இன்னும் வீடு இல்லாமல் செக் பண்ணி கொடுக்கணும்.
இல்லாதவங்களுக்கும் கரெக்டாக செக் பண்ணி கொடுக்கணுங்கிறீங்க.
நூறு பேர் இருக்குது. நீ வீடு கொடுத்தினா கூட இருக்கணும் தானே கொடுக்குற, இல்லாதவங்க கொடுக்கலையே. அந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நூறு வீடு எடுத்தால் நூறு வீடு அந்த கட்சிக்காரங்க தான் எடுத்துக்கிறாங்க. இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு பார்த்து கொடுக்குறாங்களா? எனக்கு பத்து வீடு, உனக்கு பத்து வீடு, உனக்கு பத்து, நீ நீ பிரித்து நீ தான் விற்கிற. அது எவ்வளவோ கா காலங்கள் இருக்குது, எவ்வளவோ திட்டங்கள் இருக்குது. நீ அதெல்லாம் பண்ணலாம்ல. அதெல்லாம் ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு ஆதார் அட்டையை நீ தட்டினா உன்னோட தலையெழுத்தே வரும், என்னோட தலையெழுத்தே வரும்.
கரெக்ட் தான்.
இப்போ மோடி அப்படி தான் வச்சுருக்க. நீ அதை பாருங்கள். அதை பார்த்து சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி திட்டம்லாம் போட்டாங்கன்னா நிரந்தர முதலமைச்சர் அவராக கூட இருக்கலாம்,
ஓகே,
வேறு யாரும் தேடி நிரந்தர முதலமைச்சர் அவராக கூட இருக்கலாம். இப்போ அவர் புள்ளியாக கூட இருக்கலாம், அடுத்தது அவர் தான் உட்கார போகிறார், அது புள்ளியாக கூட இருக்கலாம் அவங்க. ஆனால் இனிமேல் வர அரசியல்வாதிக்கு ஓட்டு போட்டால் முட்டாளுன்னு சொல்லுவேன் நான்.
சரி பாப்பா, நன்றி.
இனிமேல் புதுசாக வர அரசியல்வாதி பொ- பொய்ன்னு கிடையாது.
ம்
இனிமேல் புதுசாக யார் உற்பத்தி ஆகி வந்தாலும் எல்லா கட்சியும் அதே தான். புதுசாக உட்கார வைக்கணும்னு நினச்சாலும் அவன் ஆயிரம் பேர் அவன் சொந்தக்காரனை மட்டும் தான் வளர்ப்பான். ஆனால் அவங்க இருக்கிறவங்கலாம் சம்பாதிச்சிட்டாங்க. இனிமேல் திருடுற அளவுக்கு
புதுசா வரவங்களுக்கு யாரும் மக்களே ஓட்டு போட மாட்டாங்களா?
நான் என்னோட அபிப்பிராயம், என்னோட திட்டம், புதுசாக வரவங்களுக்கு ஓட்டு இனிமேல் போட்டாங்கன்னா தெரியாதவங்களாம் ஓட்டு போடணும். என்ன காரணம்னா இது இந்துவங்கெல்லாம் சம்பாதிச்சு மூட்டை கட்டி வச்சாச்சு. இனிமேல் திருடணுன்றது எண்ணங்கள் அவங்களுக்கு வராது. புதுசாக வரவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஒரு அதில் ஒரு ஆயிரம் பேர் தான் தேடி அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆயிரம் பேர் தான் நல்லா இருப்பான். இதில் ஆயிரம் பேர் தேடி முடிஞ்சு போச்சு. இனிமேல் திருடணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப நாட்டுக்கு நல்லது செய்யலாம். என்னை பொறுத்த புதுசாக வர்றது எனக்கு அது
உடன்பாடு இல்லை.
இல்லை. புது கட்சி நாங்கள் தான் வந்து எந்த சீமானோ இவரோ,
புது கட்சி ஆட்சிக்கு வருவாங்களா? அப்ப
ஆனால் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், இல்லாமலாம் இருக்கு.
அரசியல் பண்ணலாம்.
இவங்க.